எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நாளைக்கு மிகச்சிறந்த நாள் அபிஜித் முகூர்த்தம். அதாவது பிரம்ம முகூர்த்தத்தை விட சக்தி வாய்ந்த முகூர்த்தம். விடியாலம்பா எழுந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஈவன் நீங்கள் வேலைக்கு போனாலுமே நாளைக்கு நீங்கள் இது ஒரே ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னேன்னாலே போகிறோம். ஆற்றுல எப்பவும் போல் விளக்கேற்றி வச்சுட்டு போங்க. பட் ஆற்றுல இருக்கிறவா ரொம்ப நல்லது. ஆற்றுல வந்துட்டு சோமவாரம் திங்கக்கிழமையும் பத்த இதுவும் அபிஜித் முகூர்த்தமும் சேர்ந்து வர்றது ரொம்ப விசேஷம். அதாவது 12:20லேருந்து 12:40 வரைக்கும் இருக்குது இந்த டைம் உங்களுக்கு. ஸோ இந்த ஒரு 40-30 நிமிஷத்தை நீங்கள் தயவு பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டேன்னாக்கா 12:20லேருந்து ஆரம்பிக்கிறது. அந்த டயத்தில் நீங்கள் ஆற்றுல இருந்தேன்னா தயவு பண்ணி விளக்கேற்றிருங்கோ. விளக்கு ஏற்றி உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை வச்சுட்டு இந்த ஒரு ஸ்லோகம் நான் சொல்லியிருக்கேன், இதை நீங்கள் சொல்லுங்கோ. இதை சொன்னேன்னாக்கா உங்களுடைய அத்தனை பிரச்சனையும், ஏன்னா மகாபாரத போர் இந்த நேரத்தை வச்சு தான் நடந்தது. சகாதேவன் இந்த நேரத்தை தான் கணிச்சு கொடுத்தார். இந்த நேரத்தை வச்சு தான் நடந்தது அது. அதனால இந்த நேரத்தில் நீங்கள், ஏன்னா அப்பேற்பட்ட மகாபாரத போர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணி அதை, ஏன்னா ஃப்ராடுன்னு பண்ணியிருக்கா அப்படின்னா because of தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ண பகவானே பண்ணியிருக்கா. எத்தனையோ தப்பு தப்புன்னு தெரிஞ்சுமே எத்தனையோ தவறுகள் பண்ணி நம்ம என்னெல்லாம் நம்ம அதாவது துரோகம் தவறுகள் என்னெல்லாமோ பண்ணி அந்த மகாபாரதத்தை அவர் காத்து தர்மத்தை நிலைநிறுத்தி கொண்டு வந்தார் இல்லையா? ஸோ அதே மாதிரி நமக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் கடந்து நம்ம நல்ல வழிக்கு கண்டிப்பான முறையில் தெய்வம் நம்மளை கொண்டு வந்து விடும் அப்படிங்கிற மாதிரி தான் இது. ஸோ அதனால நீங்கள் நாளைக்கு இந்த நேரத்தை, அதாவது திருவோணம் உத்திராடம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் இடையில வர்றது தான் அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறத. இந்த நட்சத்திரத்தை வந்து நிறைய பேர் இந்த நட்சத்திரத்தை யூஸ் பண்ணி இந்த நேரத்தை யூஸ் பண்ணி கெடுதல் பண்ண ஆரம்பிச்சுட்டா அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ண பகவானே அந்த நட்சத்திரத்தை மறைத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஐதீகமும் சொல்கிறது. ஸோ மகாபாரத போரே இந்த நேரத்தில் கணிச்சு ஜெயிச்சிருக்கு அப்படின்னாக்கா நம்மெல்லாம் எம்மாத்திரம் கண்டிப்பான முறையில் நமக்குடைய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக மாறும். ஸோ அதனால இதெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் நமக்கு வந்துட்டு இதெல்லாம் தெரியறதுனால கொஞ்சம் பெரிய விஷயம் இல்லையா? சரி, ஐயோ எனக்கு தெரியவே இல்லை, நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம் கடைசி நேரத்தில். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் தயவு பண்ணி இதில் நீங்கள் ஷேர் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே நீங்கள் சொல்லுங்க. இந்த ஒரு ஸ்லோகத்தை நாளைக்கு ஈவன் நான் வேலைக்கு போயிட்டாலுமே இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னாலே போதும். இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்லோகத்தை மனசார நாளைக்கு 12:20லேருந்து மத்தியானம் 12:45க்குள்ளே நீங்கள் சொன்னேன்னாலே உங்களால் எத்தனை தடவை முடியறதோ அத்தனை தடவை சொல்லுங்க. உங்கள் மனசுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு, என்னால் முடியல, இந்த மாதிரி நான் டியூட்டியில் இருக்கேன், என்னால் ஆற்றுல இருக்க முடியும், ஆற்றுல இருக்கிறவ முடிஞ்சவா தயவு பண்ணி விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றினா ரொம்ப விசேஷம். இல்லை நீங்கள் நல்லெண்ணெயோ இந்த தீபம் எண்ணெயோ ஏற்றி நீங்கள் விளக்கேற்றி ஊதுபத்தி அந்த மனம் ஆற்றுல இருக்க வேண்டாம். ஊதுபத்தியோ சாம்பிராணியோ போடுங்க நாளைக்கு, அந்த மனம் ஆற்றுல இருக்கட்டும். அந்த நேரத்தில் அபிஜித் நேரம், அந்த நேரம் வந்து நட்சத்திரத்தோடு சேர்ந்து அமையிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த நான் உங்களுக்கு இந்த இதை சொல்கிறேன், நீங்களே கேட்டுக்கோங்க.
அபிஜித ஆகமாந்துதீர அபிஜிதாம்பர நட்சத்திராணாம் நாததீய ஜோதீனாம் நளகங்காதர பவாதரண சிவச்சிய விஷ்ணுமேதினாம் பவதவலாம்சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். இதை நீங்கள் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்க. சொன்னேன்னா கண்டிப்பான முறையில் உங்களுடைய கடன் பிரச்சனையோ இல்லை குழந்தை பிறக்கணுமோ இல்லை கல்யாணமோ அப்படி இல்லைன்னா யாராவது ஏமாத்திட்டா போன இது வீடோ வாசலோ நிலமோ வழக்கில் திரும்பி வரணும், எல்லாமே நாளைக்கு நல்லபடியாக அமையும். அதனால் இந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாரும் நன்னா இருங்கோ.